இப்போ வந்து என்னென்னாச்சுன்னா ரொம்ப வந்து லெட்ரு படிக்க வரச்சுல ரொம்ப பயப்பத்தியமாக வர வேண்டியிருக்கு. அதனால் எலுமிச்சம்பழம் வந்திருக்கேன். எலுமிச்சம்பழத்தை வந்து இப்படி சுற்றணும். இப்படி சுற்றி ஏன்னா என்னை வந்து எனக்கு வந்து இந்த லெட்ரு படிக்க வரச்சிலேயே இந்த சில கெட்ட சைத்தான் கீத்தாலாம் பின்னாடி வர்ற மாதிரியே எனக்கு இருக்குது. அவ்வளோ
ஆயாசமாகுதுண்ணே, ஆயாசமாக இருக்கு.
ஆயாசமாக வருது. இல்லை புளிய மரத்தில் என்ன அவுத்து போடுங்க, ஆடிதான் கிடக்காங்க.
புளிய மரம்ண்ணே. சைத்தான் கீத்தான் நீ இல்லை, அதான் புளிய மரத்தை பார்த்தேன்.
ஆ சைத்தான் கீத்தாங்கிறது லெட்ரு படிக்க வரணும்னு சொல்லி படுக்க வைக்கல.
சைத்தான் கீத்தான் நீ இல்லை,
என்ன நைட்டு 12 மணிக்கு வந்து புளிய மரத்தில் ஆணி அடிச்சா என்ன ஆகும்?
ஆ
சூப்பராக இருக்கும் தெரியும்ண்ணா கதை.
வருமா?
என்னது நைட்டு 12 மணிக்கு நீ வந்து அவுத்து போட்டு ஆடி வீடியோ நான் வந்து அப்லோட் பண்ணுறேனே.
நைட்டு 12 அப்லோட் பண்ணுறீங்களா?
ஆமாம் ஆமாம், நாங்களாம் வர முடியாது. ஆ ஓம் அப்பா சப்பா சப்பா எலுமிச்சம்பழம் வச்சு தான் நம்ம சில கதைக்கெல்லாம் வரணும். இருக்கட்டு எலுமிச்சம்பழம். அதுக்கப்புறம் தின்னாரு.
தின்னாரு.
அப்பா எஸ்கேஎம்கள் தின்னார்ல.
நீங்க தின்னாருங்க.
தின்னரா?
ஆ
தின்னாருன்னு கேட்டுச்சு எனக்கு.
என்னது தின்னாருன்னு கேட்காம
தின்னார்ல, தின்னாரு.
திருநீர்
தின்னார் இல்லை திருநார்.
திருநீர்.
இப்போ எனக்கு அப்படிதான் வரும்பா, தின்னாரு தான் வரும் எனக்கு. அதான் வரும். ஏன்னா நீ அப்பா ஒவ்வொரு இடத்துக்கு வரச்சில அப்படி தான் வர வேண்டியிருக்கு. நம்ம என்ன என்ன போச்சில பயபத்தியாக போகணுருக்கு நம்மளுக்கு. அவ்வளோக்குள்ளே நம்மளுக்கு வந்து உடம்புக்குலாம் இதாகுது. அதனால் சாமி கும்பிட்டு தான் எல்லாமே செய்ய முடியும். இது வந்து எஸ்கேஎம் கோயிலில் சாமி கும்பிட்ட தின்னாரு. அது வந்து ஏன்னா அவ்வளோ பிரச்சனையாக இருக்குது நம்மளுக்கு. ரைட்டு, ஓகே. இப்போ இது வந்து ரொம்ப நாள் ஆச்சு எனக்கு இந்த பார்சல் வீடியோ போட்டு.
ரைட்,
ரொம்ப நாள் ஆகல, பார்சல் வந்திருக்கு இப்போ. அதனால் நம்ம ரட்டு வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு பற்றியில அதை சொல்கிறேன்னா எனக்கு வந்து இந்த பார்சல் வந்து வந்திருக்கு. இந்த பார்சலை நான் படிக்க இங்கிலீஷில் போட்டிருந்தீங்க, அதுதான் பெரிய சங்கடமாக இருக்குது.
கீழே தமிழ்லையும் எழுதியிருக்காங்க.
விதைகள் என்னது பாரு, அப்படி நல்லா ஸ்ட்ராங்காக சூப்பராக படி.
ஜி சரவணகுமார், பாம்பாட்டி மரபு விதைகள் சேமிப்பகம், காரியாப்பட்டி.
என்னது
ஏதோ விதை அனுப்பியிருக்காங்க.
பி சரவணகுமாரா?
ஆமாம்,
பி சரவணகுமார் பாம்பாட்டி மரபு.
மரபு
அது என்ன பாம்பாட்டி ஊராது?
ஊர்
ஊர் பேராக இருக்கும்.
ஊர் பேரா?
பேராக இருக்கும்.
பி சரவணகுமார் பாம்பாட்டி மரபு. விதைகள் சேமிக்கும் காரியாவப்பட்டி. ஒரு ரற்று ஒருத்தனுக்கு ரற்றை படிக்க சொன்னா என்னது தலையை மட்டும் படிக்கக்கூடாது.
ம்
தலையிலே இருந்து தலையை போகணும், நெஞ்சை போகணும், கீழே போகணும், அது இங்கே போகணும், அது அங்கே போகணும், கால் போகணும், எல்லாத்தையும் போகணும்.
கீழே வரைக்கும் படிக்கும்.
தெரியுதா?
சரி
தலையும் பார்க்கணும், நெஞ்சையும் பார்க்கக்கூடாது, இங்கேயும் பார்க்கணும். என்ன?
சரி ரைட்டு.
விருதுநகர் மாவட்டமா?
ஆமாம்.
விருதுநகர் மாவட்டம்.
போக்காளா ரட்டு படிக்க சொன்னா எவ்வளோ லைன் வருது?
ஆ ஓ, அதில் போட்டிருக்காங்கண்ணே.
ஆ ரட்டு படிச்சு இப்படி லெட்டர் இப்படி படிக்கணும்.
என்ன அப்புறம் பேசுகிறேன் உங்கள்கிட்ட. ஆ
என்ன பாரு, என்ன போடுங்க?
பி சரவணகுமார்.
பி சார், அது இங்கிலீஷில் போட்டு அதனால் படிக்க முடியல. பி சரவணகுமார், பாம்பாட்டிபுரம்.
பாம்பாட்டி மரபு. பாம்பாட்டி புறம் இல்லை, பாம்பாட்டி மரபு
மரபு,
பாம்பாட்டி மரபு விதை நெல்லி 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 விதைகள் சேமிக்கும் காரியாபட்டி, விருதுநகர் மாவட்டம்.
விதைகள். ம் சரி,
இப்படி படிக்கணும். இப்போ மேலே மட்டும் படிச்சாச்சுன்னா கீழே உள்ளது யார் சொல்லுவா?
தெரியாது. ஆமாம், மன்னிச்சிருங்க.
கீழேயும் பார்க்கணும், எப்போ மேலேயே பார்க்கக்கூடாது. கீழேயும் சில விஷயங்கள் பார்க்கணும்.
அழகு அங்கே தானே இருக்குது.
என்ன கீழே அழகு இருக்கா?
அழகு மாவட்டம் தானே அவங்களுக்கு அழகு.
கீழே கீழே எங்கே அழகு இருக்கு?
இப்போ நமக்கு தூத்துக்குடி மாவட்டம் அழகு, அது மாதிரி அவங்களுக்கு விருதுநகர் மாவட்டம் அழகு.
விருதுநகர் மாவட்டம்.
ஆ
இப்போ நீ சொல்றதும் எனக்கு புரியல, இதில் இருக்கிறது எனக்கு புரியல. நீ எப்படி
சரி, அது புரியுண்ணே.
ஆடா பய உள்ள வருதவெல்லாம் நம்மளுக்கு அரை வேக்காடும் முழு வேக்காடும் வெந்த வேக்காடும் தான் வருது.
முழு வேக்காடு முக்கா வேக்காடு மாதிரி வருது.
இவன் எதுக்கு சொன்னா எனக்கு இப்போ இன்னும் குழப்பமா இருக்குல்லப்பா.
குழம்பிட்டே இருங்க, படிங்க.
சரி, நீங்கள் அனுப்பியிருக்கீங்க, என்ன அனுப்பியிருக்கீங்க பார்ப்போம்.
போடு வாங்கிடு.
ஓ, ஏன் நீங்கள் வந்து விதைகள் அனுப்பியிருக்காங்க. எனக்கு செடி மேலே ரொம்ப விருப்பம். அது நீ தெரிஞ்சு எனக்கு வந்து என்ன மரம் வளர்க்குறது செடி வளர்க்குறதுலாம் வந்து அதெல்லாம் ஒரு பெரிய புண்ணியம். அதை வந்து நீங்கள் வந்து எனக்கு அனுப்பியிருக்கீங்க. எனக்கு பாவைக்காய் வரலன்னு ஏகப்பட்ட விதைகள் பார்த்தீங்களா? எவ்வளோ விதைகள்! ஏ அம்மாடி சே, பார்த்தீங்களா? ஆஹா, நான் இத்தனை விதையை நான் இது வரைக்கும் பார்த்து கிடையாது. எனக்கு கமல் சார் கூட பிட் பாக்ஸில் கொஞ்சம் கொஞ்சம் விதை தந்தாங்க எனக்கு. நீ நிறைய விதைகள் அனுப்பியிருக்கீங்க. என்ன பாருங்க, நான் காமிக்க பாருங்க. அவங்க அனுப்பின விதையெல்லாம் காமிக்க பாருங்க. இங்கே பாருங்க,
அது முந்திரியானே?
முந்திரியா?
ஆமாம், ஏதோ முந்திரி மாதிரி இருந்துச்சு, அதான் கேட்டேன்.
இங்கே இங்கே பாவைக்காய் விதை இருக்கு, புடலைங்க விதை இருக்கு, சீனைக்காய் விதை இருக்கு, முந்திரி கொட்டை விதை மட்டும் உனக்கு பாக்கி இருக்கு.
அது இல்லை, அது இல்லை, அந்த இது மாதிரி இருந்துச்சு. இந்த கையில் வச்சிருக்கீங்களா?
ஏகப்பட்ட விதைகள். நான் பாருங்க, எனக்கு என் ஆசை தெரிஞ்சு நான் இடம் வாங்கியிருக்கேன்.
ஆ,
அதில் நீங்கள் விதையை போட்டு நீங்கள் வளர்க்குன்னு சொல்லி அனுப்பியிருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம். ரொம்ப இந்த வீட்டில் நான் வந்து உங்களுக்கு விதையாக போட்டு வளர்க்கணும். இவ்வளோ விதை அனுப்பியிருக்காங்க. அந்த விதை பேர் வந்து நாட்டு பூசணி விதை அனுப்பியிருக்கீங்க,
தர்பூசணி.
தர்பூசணி.
தர்பூசணி. எவ்வளோ விதைகள்! ஏ அப்பா சே, என்ன பார்த்தீங்களா? உங்களுக்கு விதை தேவைன்னாச்சுன்னா இந்த அட்ரஸுக்கு நீங்கள் விதையை கேளுங்க, அவங்க விதை உங்களுக்கு அனுப்பி விடுவாங்க. பார்த்தீங்களா? என்ன இவ்வளோ விதை அனுப்பிங்க, ரொம்ப சந்தோஷம் எனக்கு. இந்த விதையை வச்சுக்கிறேன். ரைட்டு. அவ்வளோ விதைகள் நாட்டு இந்த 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 கம்மஞ்சோறு விதைகள் வந்து நாட்டு விதைலாம் நான் இப்போ சிவப்பு தான் பார்த்து பல நாள் ஆச்சு எனக்கு. ரைட்டு, ஓகே, சந்தோஷம் எனக்கு. இந்த விதைகளை அனுப்புறது ரொம்ப சந்தோஷம்.
தண்ணி எடுத்தாங்க.
ஆ, என்னது
தண்ணி தண்ணி தண்ணி
வாட்டர் ப்ளீஸ்.
தண்ணின்னு கேளு, கையை வேறமா வச்சு கேக்கா.
தண்ணி தாங்க என்ன
தண்ணி என்ன இப்படி இப்படி கேட்க இருக்கு?
அது இந்த கொசு பத்தி வாட தொண்டையை பிடிக்கி
ஆ, இது நானும் கொஞ்சம் வாயில ஊத்தாரேன்.
மூக்குக்குள்ள போயிடாம கொண்டாங்க.
குடி குடி.